இனிய வலைதள பிரியர்களுக்கு இந்த வாரம் என்னவோ காதலை பற்றி கொஞ்சம் அதிகமாகவே எழுதி வந்துள்ளேன். அதைத்தான் முன்னால் நான் வாசித்த இரண்டோரு கவிதைகளில் சொல்லியிருக்கிறேன். அந்த வகையில் இந்த கவிதையும் காதலை பற்றியதுதான். இந்த கவிதையின் தலைப்பு இளைஞனை இதையும் அறிவாய். தலைப்பு இளைஞனே இதையும் அறிவாய். காதல் என்பது காட்டாறு, இதை யாராலும் தடுக்க முடியாது. காதல் என்பது காட்டாறு, இதை யாரும் தடுக்க முடியாது. காதல் மறையவும் மறையாது, காதல் கரையவும் கரையாது. காதல் மறையவும் மறையாது, காதல் கரையவும் கரையாது. உணர்வுகளுக்குள் ஊற்றாய், உள்ளத்தில் பெருங்காற்றாய். உயிரினங்களின் உணர்வுகளுக்குள் ஊற்றாய், உள்ளத்தில் பெருங்காற்றாய். காதல் ஊடுருவிக்கொண்டே இருக்கும், காதல் பருவத்தில் ஆர்ப்பரிக்கும். காதல் ஊடுருவிக்கொண்டே இருக்கும், காதல் பருவத்தில் ஆர்ப்பரிக்கும். காதல் உணர்வுகளுக்குள் கருவாய், உள் உணர்வுகளுக்குள் உருவாய். காதல் உணர்வுகளுக்குள் கருவாய், உள் நினைவுகளுக்குள் உருவாய், உருப்பெறும் மெதுவாய். ஆனால் இதற்கு சூழ்நிலையே இருக்கிறது பொதுவாய். ஆனால் இதற்கு சூழ்நிலையே இருக்கிறது பொதுவாய். காதல் உணர்வுகளுக்குள் கருவாய், உள் நினைவுகளுக்குள் உருவாய், உருப்பெறும் மெதுவாய். ஆனால் இதற்கு சூழ்நிலையே இருக்கிறது பொதுவாய்.
காதல் சிலருக்கு கனவாய், ஆனால் அது பலருக்கு நினைவாய். காதல் சிலருக்கு கனவாய், ஆனால் அது பலருக்கு நினைவாய். இதை காண முடிகிறது இயல்பாய். இளைஞனே இதையும் நீ அறிவாய். இதை காண முடிகிறது இயல்பாய். இளைஞனே இதையும் அறிவாய். இவன் உங்களில் ஒருவன் மதுரை கவிஞர் சு. வைரன். அந்த அது.